நாடகம் பார்க்க ஆள் வந்திருக்காங்களானே.
உனக்கு கண்ணு தெரியாதா? அப்ப கண்ணனை கழட்டி பாரியா?
கால் விட்டு பார்த்தாங்க 1.5 லட்ச ரூபா கடனை ஊர் ஊரா சுத்திட்டுதேன்.
நல்லா
அடேங்க அப்பா, இதெல்லாம் கூட்டம் ஐயா.
இப்ப தெரியுதா? அப்ப இது வரைக்கும் கண்ணு தெரியாம வந்து பாடிட்டு இருந்தியா நீ?
நிதானமா நின்று பாடிட்டு இருந்தேன்.
அதான் கோமல் வந்துட்டு முத்து ஆட வந்துட்டு கூடியிருக்க அனைவருக்கு வணக்கம் தந்துட்டேன்.
எல்லாம் கோடி வணக்கம் தந்துட்டேன். வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் இழுக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க நிக்காதீங்க,
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் இழுக்காதீங்க. பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பதறாம உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
பாதைய விட்டு விலகி கொஞ்சம் பதறாம உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இங்க நடக்கும் நாடகத்தை கண்ணால் காண வந்தீங்களா?
முன்ன நாடகத்தை காண வந்தீங்களா?
நிக்காதீங்க, உட்காருங்க உட்காருங்க, நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பதறாம உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க.
அருமை உள்ள பெருமை உள்ள ஐயா மகளே, கொஞ்சம் அரை வர பேச்சுகள்ல நிப்பாட்டுங்க.
அருமையில பெருமையில அக்காமார்களே, உங்க ஆரவார பேச்சுகளே நிப்பாட்டுங்களே.
பொறுமை உள்ள அருமை உள்ள புண்ணிய பதிகளே,
பொறுமையில அருமையில புண்ணியவாதிகளே,
ஏ அப்பத்தா மார்கள்,
ஏ அம்மாயி மார்களே,
ஏ சித்தப்பா மார்களே,
சித்தி மார்களே, டாய்
ஏ மச்சான் மார்களே.
ஏ அக்கா மார்களே.
என்ன மாறு மாறுன்ட்டே கிடக்குறீங்க?
என்னையா நீ சொல்ற? மாறு மாறு மாறி சொல்லியா?
மாறுனா ரெண்டே ரெண்டு மாறு தாங்க.
என்னென்ன மாறு?
ஒன்று வாச கூட்டுற மாறு, ஒன்று வீட்டை கூட்டுற மாறு.
ஆமா,
நம்ம மதிப்புக்குரிய மார்களே, அண்ணன் மார்களே, தம்பி மார்களே அப்படின்னு சொல்ல வராங்க.
ஏன் ஆமா.
அருமை உள்ள பெருமை உள்ள ஐயா மார்கள்,
அருமையில பெருமையில அக்கா மக்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
ஐயா வணக்கமே, எங்கள் வணக்கமே, இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே. எங்க அப்பா, அருமையான ஒளிப்பெருக்கி, அருமையான இசைக்கலைஞர்கள்.
அப்பா ஆஹா, ஆமா.
அப்புறம் நாடகம் பார்க்க ஆள் வந்திருக்காங்களானே.
உனக்கு கண்ணு தெரியாதா? அப்ப கண்ணனை கழட்டி பாரியா?
கால் விட்டு பார்த்தாங்க 1.5 லட்ச ரூபா கடனை ஊர் ஊரா சுத்திட்டுதேன்.
நல்லா
அடேங்க அப்பா, இதெல்லாம் கூட்டம் ஐயா.
இப்ப தெரியுதா? அப்ப இது வரைக்கும் கண்ணு தெரியாம வந்து பாடிட்டு இருந்தியா நீ?
நிதானமா நின்று பாடிட்டு இருந்தேன்.
அதானே.
அருமையான கூட்டம். கூட்டம்னாலும் கூட்டம் கொல்ல கூட்டம் ஐயா,
நல்ல கூட்டம், கொல்ல கூட்டம்னா நல்ல கூட்டம்.
மனதை கொல்ல கொள்ளக்கூடிய கூட்டம்.
ஆமா.
அருமையான ரசிக பெருமக்கள்.
ஆஹா, எந்திரிச்சு போகாம இருந்தா சரி.
ஆமா, இந்தா இந்த இந்த பெரிய எந்த சொக்கரா, எந்த சொக்கராயம்மா, இந்தா எந்திரிச்சு சொக்கர் அக்கா, எந்திரிச்சு சொக்கர் சாமி. இப்போ தானே ஆட ஆரம்பிச்சிருக்குது. பே முக்காடை போட்டு பார்த்துக்கிறேன்.
100 நாள் வேலை, கடுமையான வேலையில என்ன செய்யறது பாவம்.
100 நாள் வேலை. ஆமாம், கடுமையான வேலைக்கு அங்கே போய் அங்கே செய்கிற வேலையை இங்கே செஞ்சிடாதீங்க சாமிகளை.
ஆமா ஆமா.
ஆமாம், அப்படி எந்திரிச்சிருந்தா அந்த பாப்பா அப்படியே அப்படியே ஊசி போடுப்பா ஆத்தா.
எழுப்பி கொடுத்த.
எழுப்பி விடுக்கா,
ஆமா, எலி புடுக்காவா?
எழுப்பி விடுங்க அக்கானே.
என்ன எலி புடுக்கா அணி புடுக்கான்னு?
ஆமா, அன்பு சார்ந்த பெரியவர்களே, அருமைமிகு தாய்மார்களை, காலையில் காடு சென்று கண்டு வெளியே விழுத்தப்படும் அன்னை பொன்னாக்கி வரும் மாபெரும் விவசாய குடி மக்களை, ஊர் நாட்டாக்காரர்களை மற்றும் கொத்துக்காரர்களை மற்றும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய ஒரு திரு காவல்துறை ஆய்வாளர்களை மற்றும் ஒளிப்பெருக்கி நிலையத்தார் அவர்களை என்னை சார்பாகவும் அருமை உள்ளம் எங்களது அருமை சக்கரவர்த்தி சி பாலச்சந்தர் அவர்கள் கலைக்கும் சார்பாக முதற்க நன்றி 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 கருத வணக்கம் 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 பல. ஏன்னா நாடகத்தில் பல்வேறு நாடகம் இருக்குங்க. இப்போ நம்ம நடிக்கக்கூடிய நாடகம்லாம் சரித்திர நாடகம். சரித்திர நாடகங்க, சரித்திர நாடகம்.
சரித்திர நாடகம்.
ஆமாம், இப்போ சரித்திர நாடகம்னு ஏன் சொல்கிறோம்?
ஏன்?
ஏன்னா அந்த ஹரிச்சந்திராவெல்லாம் பார்த்தீங்கன்னா சரித்திர நாடகம். இதே மாதிரி டிவியில் போடுவாங்க, தொலைக்காட்சியில் போடுவாங்க, அதெல்லாம் தரித்திர நாடகம்.
என்ன நாடகம்?
அந்த செம்புளுத்தி,
ஏய் செம்பருத்தி,
செம்பருத்தி, அப்புறம் என் புருஷன் தங்கமானவே இப்படின்னு நாடகம் போடுறாங்க. அந்த நாடகத்தில் என்ன கருத்து சொல்கிறாங்க?
என்ன சொல்றாங்க?
ஒரு கருத்தும் இல்லைங்க. மாமியாரை எப்படி போட்டு தள்ளணும், மருமகளை எப்படி வீட்டை விட்டு வெளியே தரத்தணும், ஆமாம், நாத்தனாரை எப்படி வீட்டுக்கு வரவணாம பண்ணுறது, இந்த நாடகம் அந்த நாடகம்.
வெளியேத்தன. ஆஹா,
ஆனால் நம்ம நடிக்கக்கூடிய நாடகம் சரித்திர நாடகம் ஏன் சொல்கிறோம்னா, ஹரிச்சந்திர நாடகம்னு அந்த ஒரு நாடகத்தை பார்த்து மகாத்மா காந்திஜி என்ன சொன்னாரா, யார்கிட்டையும் வம்புக்கு போகாத, சண்டைக்கு போகாத, அகிம்சை வெளியில் போ, போராடு, உட்காந்து போராடு, பேசி தீரு.
ஏன்?
அப்படியாப்பட்ட நாடகங்கள்லாம் இருக்குங்க. இருந்தாலும் கூத்துல கோமாளி வந்தாச்சு, சுள்ளுன்னு சுருக்கு போறனால நீங்க நாடகத்தை எப்படி பார்க்கணும், எப்படி இருக்கனால கொட்டகைய ஓட்ட போட்டு கேலி கிண்டல் பண்ணாதீங்க, கோமாளி பேச்ச கேட்டு கோபம் கொண்டு நிக்காதீங்க, நாடகம் பாரு அதுல நன்மையை கேளு, நடிக்கவும் வந்த எங்க நடிகரை பாரு.
நாடகம் பாரு, இங்கே நடிப்பையும் கேளு.
கொட்டகைய ஓட்ட போட்டு கேலி கிண்டல் பண்ணாதீங்க, கோமாளி பேச்சை கேட்டு கோபம் கொண்டு நிக்காதீங்க, நாடகம் பாரு அதுல நன்மையை கேளு, நடிக்கவும் வந்த எங்க நடிகரை பாரு.
ஐயா நாடகம் பாரு, இங்கே நடிப்பையும் கேளு. எங்க நடிப்பில தான் இங்க பெருமையை கூறு.
பின்னாடி போகாதீங்க. ஏன் பின்னாடி போக வேணாங்கிறேன்? பூரா கருவலை காடியா போனா முள்ளு காலில் தான் குத்துவேன். அதனாலதான் நேற்று போன ஊரில் வந்து கலை அரங்கம், பின்னாடி ஊரா வீடு, வெறும் வீடு, ஒன்றுக்கு ரெண்டு கூட போக முடியாது டான்ஸ்கார பிள்ளைங்க. அதனாலதான் இன்னைக்கெல்லாம் அதுக்கு பேசாம போகலாம்.
ரொம்ப ஃப்ரீயா இருக்கியா?
ஆனால் கருவக்காடு பின்னாடி போகாதீங்க, கீத்த ஓட்ட போட்டு பார்க்காதீங்க,
பின்னால போகாதீங்க, கீத்த ஓட்ட ஓட்டு பார்க்காதீங்க.
முன்னாடி உக்காந்துதான் நாடகம் முடியும் வர என்ன நடக்குதுன்னு கவனியுங்க. நீங்க நாடகத்தை பார்த்துடுங்க, நீங்க நல்லபடியா வந்துடுங்க. நீங்க நாடகத்தை பார்த்துடுங்க, நீங்க நல்லபடியா வந்துடுங்க. நாடகத்தை பார்த்து நல்லபடியா வந்து தந்துடுங்க.
ஓஹோ.
சீட்டி அடிக்காதீங்க.
ஏய், நீ தானே சொன்ன.
ஏன் சீட்டி அடிக்க வேணாம்னு சொல்றான்? இப்ப வச்சிருக்கக்கூடிய நாடகம் மதுரை பாண்டிமுனி நாடகம் வச்சிருக்கான். இப்ப மதுரை பாண்டிமுனி சாமி வந்தோடனே ஒரு ஆர்வ கோளாறு வரும். சாமி அவரோட பிறப்பு வளர்ப்பு, எங்கே பிறந்தோம் எப்படி பிறந்தோம் அப்படிங்கிறது இப்போ எடுத்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வெள்ளையம்மா வெள்ளைச்சாமி வருவாங்க, நல்லா பாட்டு பாடுவாங்க, நல்லா ஆடுவாங்க. இந்த நாடகம் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கீங்களோ பார்க்கல எனக்கு தெரியாது. இதில் கோலாட்டம், ஒயிலாட்டம், கும்மியாட்டம், மாடுபிடி எல்லாமே இதில் நடக்குங்க. அதனால நீங்கள் பப்புன் டான்ஸை மட்டும் பார்க்காதீங்க. ஏன்னா கோயில் கும்பாபிஷேகம்னா அந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறப்ப அந்த கோயில் மேலே சிலை வச்சுருப்பாங்க.
ஆமா,
பிரம்மா சிலை வச்சுருப்பாங்க, சிவன் சிலை வச்சுருப்பாங்க, மகாவிஷ்ணு சிலை கூட வச்சுருப்பாங்க. அதில் ரெண்டு சிலை அசிங்கமாக வச்சுருப்பாங்க.
இங்க ஆஞ்சநேயர் சிலை இருக்கு.
ஆமாம், அந்த ரெண்டு சிலை மட்டும் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாடகத்தை பார்த்து அந்த கண் திருஷ்டிக்கு ஒளியுங்கிறதுக்காகத்தான் பப்புன் டான்ஸுங்கிறத வந்து காமெடிக்காக வந்துட்டு போவாங்க. அதனால சீட்டி அடிக்காதீங்க, துண்டு சீட்டெழுதி கொடுக்காதீங்க,
சீட்டி அடிக்காதீங்க, வீட்டை விட்டு துரத்தாதீங்க.
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு தொந்தரவு செய்யாதீங்க. நாடகம் பாரு, அதுல நன்மையை கேளு, நடிக்கவும் வந்த எங்க நடிகரை பாரு. நீங்க நாடகத்தை பார்த்துடுங்க, நீங்க நல்லபடி அமர்ந்துடுங்க. நீங்க நாடகத்தை பார்த்துடுங்க, நீங்க நல்லபடி அமர்ந்துடுங்க. நாடகத்தை பார்த்து நல்லபடி அமர்ந்து ஆதரவு தந்துடுங்க. கொட்டகைய ஓட்ட ஓட்டு கேலி கிண்டல் பண்ணாதீங்க, கோமாளி பேச்ச கேட்டு கோபம் கொண்டு நிக்காதீங்க. நாடகம் பாரு, அதுல நன்மையை கேளு, நடிக்கவும் வந்த எங்க நடிகரை பாரு. எங்க அப்பா அருமையான ஒளிபெருக்கி, உண்மையாலுமே சிறப்பு சிறப்பு, நன்றி நன்றி. அதனால ஏன்னா வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும், அப்படிதானங்க? கடவுள் மனிதனுக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னா அந்த சிரிப்பு ஒன்று மட்டும்தாங்க. எவ்வளவு கவலையாக இருந்தாலும் பாருங்க, அந்த நேரத்தில் யாராவது ஒரு சிரிப்பு மூட்டினாங்கன்னா அப்போ சிரிச்சு அந்த கவலையை மறந்துடுவான். அதனால தான் சிரிப்பில் பலவிதமான சிரிப்பு கொடுத்துருக்கேன். இப்போ ஆட்டை சிரிக்க சொன்னால் சிரிக்காதுங்க, ஒரு கோழியை சிரிக்க சொன்னால் சிரிக்காதுங்க, ஒரு மாட்டை சிரிக்க சொன்னால் கூட சிரிக்காங்க. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் அந்த சிரிப்புன்ற ஒரு மருந்து கொடுத்துருக்கேன். ஆனால் அதில் பல விதமான சிரிப்புனா ஒரு சில பேர் சிரிக்கப்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்க, ஆடி மாதம் காற்று மாதிரி சிரிப்பேன்.
பொண்ணோட போத்திக்கிறட்ட
எப்படி? அப்புறம் இந்த சிரிப்பில் பல விதமான சிரிப்பு இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா?
சொல்லுங்க. என்ன
ஒரு சில பேர் சிரிக்கிற பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் காற்று மாதிரி சிரிப்பேன்.
எப்படி எப்படி என்னையா?
எப்படி சிரிப்பேன்?
ஆ
முன்னாடி உள்ள குப்பை பூரா போயிடும்.
சரி.
இன்னும் சில பேர் சிரிப்பேன்.
எப்படி
சிரிப்பு வந்தால் முண்டை சிரிக்க வேண்டியதானே.
ஆமா.
பக்கத்தில் உள்ள போகிற எட்டி வச்சு தள்ளிடுறது.
எப்படி ஆ
கழுது கணிச்சா எப்படி கிடைக்கும்? அப்படி எட்டி வச்சு தள்ளிடுறது. இது ஒரு வகையான சிரிப்பு.
சரி.
இன்னொரு வகையான சிரிப்பு இருக்குங்க.
அது எப்படி இருக்கு?
எவ்வளோ சிரிப்பு மூட்டினாலும் அங்கனே உட்காந்துட்டு பிள்ளையார் மாதிரி பிடிச்ச பிள்ளையார் மாதிரி இப்படியே உட்காந்துருப்பேன்.
அது எப்படி?
சிரிக்கவே மாட்டேன் பாருங்க. எப்படி சிரிப்பேன்?
ஆஹா.
இதுக்கு மேலே சிரிக்கவே மாட்டேன். இது இப்போ சிரிக்கிற சிரிப்பு. கோழி அப்புறம் 3:30 மணிக்கு மேலே அவங்க கூட சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அவங்க எப்படி?
சில பேர் சாம்பார் சாப்பிட்டுருப்பாங்க, சில பேர் புளிக்குழம்பு சாப்பிட்டுருப்பாங்க, சில பேர் ரசம் சாப்பிட்டுருப்பாங்க.
ஆமா. சாப்பிட்டுருப்பாங்க. ஆமா.
மூணு மூணு விதமாக இருக்கும். ஒரு சில பேர் பார்த்தா மட்டன் சிக்கன் கறி குழம்பு சாப்பிட்டுருப்பாங்க.
ம் ம்.
முத பாருங்க, கொஞ்சம் பப்புன் டான்ஸ் முடிஞ்சோடனே ஒருத்தர் அட்டை சாச்சி படுத்திருப்பாங்க.
சரி.
அட்டை சாச்சி படுத்திருப்பாங்க. சாம்பார் சாப்பிட்டுருப்பாங்க. சில பேர் சாம்பார் சாப்பிட்டு சைஸாக விடுவாங்க பாருங்க.
ம்.
எப்படி?
எப்படி? ஏய் என்னையா செய்யற?
அது வேற சிரிப்புங்க.
சரி.
இதில் இப்போ அந்த புளிக்குழம்பு பாருங்க, சாம்பார்லாச்சும் இப்போ வெள்ளைப்பூடு மட்டும்தான் போட்டிருப்பாங்க. இந்த புளிக்குழம்புல பாருங்க, வெள்ளைப்பூடு மிளகு கிழகெல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த ஆள் குப்பரிக்கை படுத்திருப்பேன். குப்பரிக்கை படுத்தவன் என்னடா உன் சாம்பார் இந்த என் புளிக்குழம்பு பாடுறான். அவன் என்ன பண்ணுவேன், சைஸ் அப்படியே பாரு எப்படி கிளம்ப ஆரம்பிச்சிடறேன்.
இதுவும் சிரிப்பு தானா?
இவங்க ரெண்டு பேத்துக்கு போட்டி இன்னொருத்தர் வருவான் பாரு, என்னடா உன் சாம்பார் உன் புளிக்குழம்பு இந்தடா என் ரசத்தை பாடுறான்னு அந்த ஆள் பாரு மட்டை மல்லாக்க படுத்திருப்பேன். மட்டை மல்லாக்க படுத்து சும்மா இருப்பானே? ரெண்டு பேர்த்தையும் ஏற்றி விட்டு விடுவேன் பாரு எப்படி
என்னைய தார் பேக்கில்? ஏய்
அங்கிருந்தே வந்துடும் கிளம்ப ஆரம்பிச்சிருவேன். கூட்டத்தை பூரா கிளச்சி விட்டுருவாங்க. இது ஒரு வகையான சிரிப்புங்க. இவங்க மூணு பேத்துக்கு மேலே ஒருத்தர் வருவான் பாரு, அவன் தான் மட்டன் சிக்கன் கறி குழம்பு சைஸாக கூட்டத்தில் உட்காந்துருப்பேன். கூட்டத்தில் உட்காந்துட்டு என்ன செய்வேன்? யாரியா போட்டது? யாரியா போட்டது? போட்டதே அவனா தான் இருக்கு. சத்தியமா ஆஞ்சநேயர் போதும் நான் இல்லம்பேன். ஏன்டா இதுக்கெல்லாம் மாடா வந்து சாமி நிற்க? இருந்தாலும் நீங்கள் சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக போட்டுக்கிறேன். நீ 3 லட்ச ரூபா போடணும்டா அப்படிங்க. அப்போ தான் தம்பிக்காரன் சொல்கிறேன், அண்ணே நான் வசதியில் கம்மியாக இருக்கேன், இருக்கிறது அந்த 1.5 காணி நிலம் இருக்குது, அதை விட்டு விட்டு அப்பா உயிரை காப்பாற்றிருக்குன்னு அப்படிங்க. பாருங்க, அப்பா உயிரை காப்பாற்ற முடியல, 6 லட்சம் செலவாகி போயிருச்சு. இதை கேள்விப்பட்டு அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிருது. ஆஹா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையே, திரும்ப அம்மா கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அம்மா கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்க்குறப்ப என்ன சொல்கிறேன், டாக்டர் எப்போ ஒரு 2 லட்ச ரூபா இருந்தால் உங்கள் அம்மா காப்பாற்றிடலாம் அப்படிங்கிறப்ப அந்த அண்ணன் சொல்கிறேன், அப்பா நான் அண்ணன், நான் அம்மாவுக்காக 1 லட்ச ரூபா போட்டுக்கிறேன், நீ தம்பி நீ 1 லட்ச ரூபா அண்ணனுக்காக போட்டுக்க அப்படின்னு சொல்ல. அப்போ தான் சொல்கிறேன், அண்ணே இருந்த காணி நிலமும் கொடுத்துட்டேன், இருக்கிறதே அந்த ஒத்த வீடு தான் இருக்குது, அதை வேணால் விற்றுப்புட்டு அம்மா உயிரை காப்பாற்றுங்க அப்படிங்க. அப்போ நான் அம்மாலும் இறந்து போயிடுறாங்க. இவன் குடும்பத்தோட என்ன பண்ணா, சரி இருக்க வீடு இல்லையே அப்படின்னு குடும்பத்தை கூட்டிகிட்டு போய் புளிய மரத்துக்கடியில் குடும்பத்தோட குடியிருந்துட்டு இருக்கேன். குடியிருக்கிற நேரத்தில் பாருங்க, சோண்டு மழை பெய்யுது. மழை பெஞ்சிட்டு இருக்கிறப்ப இவன் என்ன நினைக்கிறான், ஆஹா அந்த ஊரில் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வாழ்ந்துட்டு இருந்தான், இப்படி குடும்பத்தோட இந்த மரத்தில் இருக்கிறத விட செத்து போடலான்னு சொல்லி ஒரு மூளை கைத்தை எடுத்துட்டு தூக்கி போட போகிறேன்.
தூக்கு போட போகிற நேரத்தில் பாருங்க, ஒரு சாமியார் பார்க்குறாரு. ஏப்பா எதுக்குப்பா அந்த கைத்து எடுத்துகிட்டு போகிற அப்படிங்கிற. ஐயா நான் அந்த ஊரில் குடும்ப குட்டியோட வாழ்ந்துட்டு இருந்தேன், என் பிள்ளையெல்லாம் மழையில் நனைஞ்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உயிரோடு இருக்கிறத விட செத்து போகலான்னு வந்தேங்க அப்படிங்க. அப்போ தான் அந்த சாமியார் சொல்கிறார், ஐயா நீ சாக வேணாம், உனக்கு ஒரு 3 எலுமிச்சம்பழம் தர்றேன், இதை போய் உன் பொண்டாட்டிட்ட கொடுத்து என்ன நினைக்கிறியோ அது நடக்குமியா அப்படிங்க. ஆமாம், இவனும் உடனே வாங்கிட்டு வந்து எலுமிச்சம்பழத்தை பொண்டாட்டிட்ட கொடுக்க, பொண்டாட்டி என்னங்க நினைக்க அப்படிங்க. ஏதோ நினைச்சு புள்ளி அப்படிங்க. அப்போ தான் பொண்டாட்டி நினைக்கிறா, ஆஹா இருக்கிறதுக்கு வீடு வேணும் அப்படின்னு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிருக்கிறேன். வீடு வந்துருச்சு. இன்னும் 2 எலுமிச்சம்பழம் இருக்குல்ல, இருக்கிறதுக்கு வீடு வந்துருச்சு. இன்னும் என்ன பண்ணணும், உழுது பயிரிட உண்பதற்காக ஒரு நிலம் கொஞ்சம் இருந்தால் போதும் அப்படின்னு ரெண்டாம் எலுமிச்சம்பழத்தை பிடிக்க ஒரு நிலம் மூலமாக வந்துருச்சு. சந்தோஷமா இருக்கிறா. சரி இன்னும் ஒரு எலுமிச்சம்பழம் இருக்குது, இந்த ஊரில் நம்ம கொஞ்சம் வசதி என்னாச்சு வாழணும்னா அப்படின்னு சொல்லி காரு பங்களா வீடு தோட்டம்னு நிறையா வேணும்னு சொல்லி மூணாவது புளிய ஊர்லேயே மிகப்பெரிய பணக்காரன் ஆகிட்டேன். இதை பார்த்தோம்னே அவங்க அண்ணன் பொண்டாட்டி போறாமே ஆயிடுச்சு. இவன் செத்து மடிஞ்சு போயிடுவான்னு பார்த்தேன், எப்படி உயிரோட அலையிறானே, எப்படி இவன் பணக்காரனானே அப்படின்னு அவன் புருஷனை தூங்க விடலை. உன் தம்பி எப்படி பணக்காரனானே உடனே போய் கேட்டோம் அப்படிங்க. நேராக அவங்க அண்ணனை என்ன பண்ணுறேன், அவன் போய் தம்பிட்ட எப்படா பணக்காரனாக ஆனா அப்படின்னு கேட்க, அப்போ தான் அவன் சொல்கிறேன், அண்ணா ஒரு முளை கயிறு தானே அப்படின்னு. ஒரு முளை கயிறு தானே. அப்போ இவன் என்ன பண்ணிட்டேன், ஒரு முளை கயிற்று எடுத்துட்டு தூக்கு போட போகலான்ட்டு இவன் பொண்டாட்டி போய் சொல்லணும்ல என்ன நடந்துச்சுன்னு.
சரி
அடியே அடியே இந்த மாதிரி என் தம்பி ஒரு முளை கயிற்று எடுத்துட்டு தான் போனானா, அதில் தாண்டி வசதியாயிட்டானா அப்படிங்க. அப்போ நீ ஒரு முளை கயிற்று எடுத்துட்டு போடான்னு பொண்டாட்டி தள்ளி விட்டான். இவனு கைத்து எடுத்துட்டு போய் தூக்கு போடலான்னு போக அதே மாதிரி சாமியார் வந்திருக்கிறார்.
சரி.
சாமியார் வந்தவனு என்னடா ஏன்டா தூக்கி போட போகிறேன், என் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியலங்க, அதனாலங்க தூக்கு போட வந்திருக்கேன். உடனே சாமியார் 3 எலுமிச்சை பழத்தை கொடுத்து என்ன நினச்சி புளியறிய புளிடா போட அவன் பொண்டாட்டை குடுறா அப்படிங்க.
போடா.
பொண்டாட்டி என்ன நினச்சா அங்கேருந்து புருஷன் அழட்டி வருவான்னு நினச்சேன். இவன் 3 எலுமிச்சை பழத்தை கொண்டாந்து பூரா பொண்டாட்டி கையில் கொடுக்கும். மொதல் எலுமிச்சை பழத்தை என்ன நினச்சா என்ன மசுருங்க அப்படிங்க, பூரா மசுராகி போச்சு வழக்கிட்டு ஐயோ என்னடி நினச்சி புளிஞ்சு அப்படின்னு, என்ன மசுருன்னு நினச்சி புளிச்சு அப்படிங்க. ஐயோ வேற ஏதாவது நினச்சி புளிடி அப்படிங்க. அப்போதான் ரெண்டாவது எலுமிச்சை பழம் இருக்குல்ல, ஆமாம் ஒரு மசூர் வேணாங்க, எல்லாம் முழுக்கட்டியே வெள்ளை கோழி மாதிரி ஆகி போச்சான்.
ஆமா.
ஆ என்னடா இப்படி ஆகி போச்சு நம்ம பொழப்பு, ஏதாவது மூணாவது எலுமிச்சை பழத்தை நினச்சி எதாவது நினச்சி புளிடி அப்படிங்க, உள்ள மசூர் போதும்னு புளிஞ்சாலாம். அப்போ மனிதனோட வாழ்க்கையை பாருங்க. ஏன்னா எப்படி பிழைச்சாலும் அண்ணன் தம்பியை விட்டு கொடுத்து வாழ்ந்தோம்னா கெட்டு போக மாட்டாங்க. நன்றி.